எல்லையில்லா பிரபஞ்சத்தின் மகாராணி ராஜராஜேஸ்வரி, ஞானம் அருளும் மந்திரினி ராஜமாதங்கி, அகிலத்தை காக்கும் தண்டினி ஸ்ரீ வாராகி, செல்வ வளம் அள்ளித்தரும் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர். இவங்க எல்லாரும் நம்ம ஊர்ல இருந்து நமக்கே நமக்காக அருளையும் பொருளையும் அள்ளி தந்தா எப்படி இருக்கும்? செமையா இருக்கும்ல. இனிமே நம்ம திருப்பூர்காரங்களுக்கு எல்லாமே ராஜயோகம். ஏன் சகல ஐஸ்வர்யத்தோட தான் இருக்க போறோம்னு சொன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல. திருப்பூர்னு சொன்னாலே ஸ்ரீபுரம் அப்படின்னு அர்த்தம். அதாவது மகாலட்சுமியே குடி கொண்டிருக்கும் இடம் அப்படின்னு பொருள். பேருக்கு தகுந்த மாதிரி தொழில் வளமும் வந்தாரை எல்லாம் வாழ வைக்கக்கூடிய செல்வ வளமும் இருக்கக்கூடிய நம்ம திருப்பூர்ல அவினாசி சாலையில் இருக்கிற ராக்கியாபாளையம் ஐஸ்வர்யா கார்டன்ல தான் வேற லெவல்ல ஜெகன்மாதா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாள் திருக்கோவிலை கட்டி முடிச்சிருக்காங்க. 2024வது வருடம் செப்டம்பர் 16ஆம் தேதி கும்பாபிஷேக விழாவும் ரொம்ப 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 கோலாகலமா நடக்கவிருக்கு. ஜெகன்மாதா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவில் அமைதியான இடத்துல அம்சமா அமைஞ்சிருக்கு. முன்னாடி போனதுமே பிரம்மாண்டமான 7 நிலை கோபுரம் பார்த்ததுமே நமக்கு ஒரு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த இடத்துல தான் ஜெகன்மாதா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாளோட புது சாம்ராஜ்யம் உருவாகி இருக்கு. கோவிலுக்குள்ள பாரம்பரிய முறைப்படி செதுக்கி வச்சிருக்கிற கருவறையில கம்பீரமா அருள் பாலிக்கிறாங்க ராஜராஜேஸ்வரி அம்மன். எல்லா சக்திக்கும் உச்ச சக்தியா இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி பீடத்துல ஒரு கால் பிரம்மனையோ, இன்னொரு கால் விஷ்ணுவையோ, மூன்றாவது கால் ருத்ரனையோ, நான்காவது கால் மகேஸ்வரனையும் அமர்த்தி பீடத்தின் மேல சதா சிவனையும் கிடத்தி அதுக்கு மேல தன்னுடைய இடது காலை மடிச்சு உட்கார்ந்திருக்காங்க. அம்பாள் விக்கிரகத்துல ஒரு கையில 5 மலர்களை வச்சு ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்துறத உணர்த்துற மாதிரி காட்சி கொடுக்கறாங்க. இன்னொரு கையில கரும்பை ஏந்தி நம்முடைய வாழ்க்கை தித்திப்பா இருக்குங்கிற தத்துவத்தை உணர்த்துற விதமாவும், மூணாவது கையில பாசத்தையும், நாலாவது கையில அங்குசத்தையும் வச்சு நம்ம எல்லாம் காக்கிற காவல் தெய்வமா அருள் பாலிக்கிறாங்க ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன். அம்பாளுக்கு முதல் மந்திரி ராஜமாதங்கியோ, சேனாதிபதியா ஸ்ரீ வாராகி அம்மனோ, அம்மனோட காவல் தெய்வமா கால பைரவரோ அமைஞ்சிருக்காங்க. அம்பாளுக்கு வலது பக்கம் ராஜகணபதியும் இடது பக்கம் ஞானத்தை வழங்கக்கூடிய ராஜமுருகனும் இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அம்பாள் சன்னதிக்கு முன்னால நாம கேட்டதையெல்லாம் வாரி வழங்கக்கூடிய அஷ்டலக்ஷ்மிகளும் காலத்தை நல்ல விதமா செய்யறதுக்காக 16 ஷோடச திதி நித்யா தேவிகளும் இருக்காங்க. இப்படி ஒரு ஸ்பெஷாலிட்டி நிறைஞ்சிருக்கிற நம்ம திருப்பூர்ல நீங்க இப்பேற்பட்ட ஒரு கோயிலையும் பார்க்க முடியும். கோவிலோட வெளிப்பிரகாரத்துல 21 அடி உயரத்துல துவஜஸ்தம்பம், பக்கத்திலேயே மகா பலிபீடம், மகா சிம்மவாகினி அமைஞ்சிருக்காங்க. நைருத்தி மூலையில பாத்தீங்கன்னா நம்ம சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வல்லப கணபதி சன்னதி அமைஞ்சிருக்கு. இதுல எல்லாத்துலயும் இன்னொரு ஸ்பெஷல் இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கணும். வடக்கு திசை பார்த்து உட்கார்ந்திருக்காரு. செல்வ வளத்தை அள்ளித்தரக்கூடிய ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் ஐம்பொன் மூர்த்தியா பள பளன்னு காட்சி கொடுக்கிறாரு. பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு வசீகரமா இருக்குன்னா வேற என்ன சொல்ல. அவருக்கு பக்கத்திலேயே கொங்கண சித்தரோ ஐம்பொன் சிலையில எழுந்தருளி இருக்கிறாரு. இந்த கோவில்ல ஆவினங்களுக்கான கோசாலையும் அமைச்சிருக்காங்க. திருக்கோவிலோட காவல் தெய்வமா விளங்கக்கூடிய கருப்பணசாமிக்கு சன்னதி அமைச்சிருக்காங்க. கோவிலினுடைய இடது பக்கத்துல கட்டியிருக்காங்க. இப்படி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன், ஸ்ரீ ராஜமாதங்கி, ஸ்ரீ வாராகி, ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் எல்லாரும் சேர்ந்து சகல ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தராங்க. இந்த கோவிலோட கும்பாபிஷேக விழா 2024வது வருடம் செப்டம்பர் 16ஆம் தேதி கோலாகலமா நடக்குது. இந்த விழாவுக்கான யாகசாலை பூஜைகள் எல்லாமே கிராண்டா தொடங்கியிருக்கு. யானை, பசு, ஒட்டகம், குதிரை, நாய் எல்லாவற்றிற்கும் பூஜை எல்லாம் முடிஞ்சு கும்பாபிஷேக ஏற்பாடுகள் உச்சக்கட்டத்தை எட்டியிருக்கு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா MV Gnanaguru, Lavanya Gnanaguru, Nitin, நவோதயான்னு நம்ம ஞானகுரு சாரோட குடும்ப உறுப்பினர்கள்னால ஜெகன்மாதா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ட்ரஸ்ட் மூலமா கட்டப்பட்டிருக்கு. இப்படி ஒரு கோவிலை கட்டணும் அப்படின்னா அந்த அம்பாளோட அருளாசி கட்டாயம் இருக்கணும் இல்ல? அருள் இருக்கிறதுனால தான் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாளே இங்க வந்து அருள் பாலிக்கிறாங்க. இந்த திருக்கோவிலுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த வகையில சோடச திதி நித்யா தேவியர்கள் இங்க குடிக்கொண்டிருக்காங்க. இந்த ஒவ்வொரு நித்யா தேவியரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திதிக்கு சொந்தக்காரங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த வகையில வளர்பிறை திதிகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா பிரதமை திதிக்கு ஸ்ரீ காமேஸ்வரி, துவித்தியை திதிக்கு ஸ்ரீ பகமாலினி நித்யா, திருதியை திதிக்கு ஸ்ரீ நித்ய கிளின்னா, சதுர்த்திக்கு ஸ்ரீ பேருண்டா, பஞ்சமிக்கு ஸ்ரீ வக்னி, சஷ்டிக்கு ஸ்ரீ வஜ்ரேஸ்வரி, சப்தமிக்கு ஸ்ரீ சிவதூதி, அஷ்டமிக்கு ஸ்ரீ துவரிதா, நவமிக்கு ஸ்ரீ லசீந்தரி, தசமிக்கு ஸ்ரீ நித்யா, ஏகாதசிக்கு ஸ்ரீ நீலபதாகா, துவாதசி திதிக்கு ஸ்ரீ விஜயா, திரையோதசிக்கு ஸ்ரீ சர்வமங்களா, சதுர்த்தசிக்கு ஸ்ரீ ஜுவாலா மாலினி, பௌர்ணமிக்கு ஸ்ரீ சித்ரா நித்யான்னு 16 தேவியர்கள் அமைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி தேய்பிறை திதிகளில் பார்த்தோம்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பிரதமைக்கு ஸ்ரீ சித்ரா நித்யா, துவித்யை திதிக்கு ஸ்ரீ ஜுவாலா மாலினி நித்யா, திருதியைக்கு ஸ்ரீ சர்வமங்களா நித்யா, சதுர்த்திக்கு ஸ்ரீ விஜயா நித்யா, பஞ்சமிக்கு ஸ்ரீ நீல பதாகா நித்யா, சஷ்டிக்கு ஸ்ரீ நித்ய நித்யா, சப்தமிக்கு ஸ்ரீ லசீந்தரி நித்யா, அஷ்டமிக்கு ஸ்ரீ துவரிதா நித்யா, நவமிக்கு ஸ்ரீ சிவதூதி நித்யா, தசமிக்கு ஸ்ரீ வஜ்ரேஸ்வரி நித்யா, ஏகாதசிக்கு ஸ்ரீ வாக்னி நித்யா, துவாதசிக்கு ஸ்ரீ பேருண்டா, திரையோதசிக்கு ஸ்ரீ நித்ய கிளின்னா நித்யா, சதுர்தசிக்கு ஸ்ரீ பகமாலினி நித்யா, அமாவாசைக்கு ஸ்ரீ காமேஸ்வரி நித்யான்னு அமைஞ்சிருக்காங்க. ஸ்ரீ சக்கரத்தோட சக்தியை இந்த பிரபஞ்சத்திற்கு சரியான அளவீட்டு முறையில பகுத்து தர்றதா இந்த நித்யா தேவியர்களின் கடமை அப்படின்னு சொல்றாங்க. இவங்க இந்த ஸ்ரீ சக்கரத்துல மைய பகுதியில, அதாவது முதல் சுற்றுப்பகுதியான முக்கோணத்துல இருக்காங்க. இந்த நித்யா தேவிகள் எல்லாரும் இந்த திருக்கோவில் இருக்கிறது ரொம்ப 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 பெருமையான விஷயம், சக்தியானதும் கூட. இந்த கோவிலோட கட்டுமானம் எல்லாமே கரூர் செல்வராஜ் தலைமையில பெங்களூர் தீபக் செதுக்கியிருக்காரு. இந்த கோவில்ல அருளாட்சி பண்ணக்கூடிய ஜெகன்மாதா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு 2 டன் எடையில கருங்கல் தேர்ந்தெடுக்கப்பட்டு சிற்ப சாஸ்திர கணக்குப்படி அம்சமா உருவாக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 5 அடி உயரத்துல அம்சமா நம்மளுக்கு இந்த அம்மன் அருள் தராங்க. அப்புறம் இங்க இருக்கக்கூடிய ஸ்ரீ ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் சிலை ஐம்பொன்ல வடிவமைச்சிருக்காங்க. 360 கிலோ எடையில பளபளமேனியா நம்மளுடைய மனசை ஆளக்கூடிய ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் இங்க இருக்கிறாரு. இன்னும் ஏராளமான சிறப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த கோவில்ல தரிசனம் பண்றது நமக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம் தானே. வாய்ப்பு இருந்தா அப்படின்னு சொல்ல மாட்டேன், நிச்சயமா இதுக்கான ஒரு வாய்ப்பை நீங்க உருவாக்கிட்டு இந்த திருக்கோவிலுக்கு போயிட்டு வாங்க. எல்லாம் வல்ல அந்த இறைவன் நமக்கு சகல சௌபாகியங்களையும் கொடுக்கட்டுமே.
மிகவும் புனித பூமியாகிய நமது தென் தமிழகத்தின் ஆதிசக்தி என்று சொல்லக்கூடிய அனைத்திற்கும் முழுமுதற் தாயாக விளங்குகின்ற ஸ்ரீ மாதா என்று சொல்கின்ற அன்னை ஜெகன்மாதா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியினுடைய திருக்கோயில் இங்கு ஸ்ரீபுரம் என்கின்ற திருப்பூரிலே ஐஸ்வர்யா கார்டன் என்று சொல்கின்ற ஈஸ்வரன் இருப்பிடமாக விளங்குகின்ற இந்த திருப்பதியிலே சிறந்த முறையிலே அழகான முறையிலே சில்ப சாஸ்திரமும் ஆகம சாஸ்திரமும் கூறியுள்ளதான ஒரு முழு மனித வடிவத்திலே அமைந்திருக்கக்கூடியதான ஒரு திருக்கோயில் என்பது ஜெகன்மாதா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி திருக்கோயில் இங்கு ஐஸ்வர்யா கார்டனிலே அமர்ந்திருக்கிறது என்பது நாம் எல்லோரும் பெற்ற பெரும் வரமாகும். இந்த திருக்கோயிலுடைய அமைப்பு முறை என்பது அதிசயிக்கத்தக்க வகையிலே இந்த பகுதியிலே இந்த காலத்திலே எங்குமே காண கிடைத்திற்கு அரியதான வகையிலே இந்த திருக்கோயில் அமைப்பு முறைகள் அமர்ந்திருக்கின்றது. சிறப்பாக நமது வழிபாட்டு முறைகள் என்பது 6 விதமான தெய்வங்களை முதன்மையாக கொண்டதாக உள்ளது. இதிலே சைவம், சாக்தம், காணாபத்தியம், கௌமாரம், வைஷ்ணவம், சௌரம் என்று சொல்லக்கூடியதான 6 விதமான முழு பெருங்கடவுள்களை வழங்குகின்றதான வழக்க முறையிலே இங்கு மற்ற 5 தெய்வங்களையும் தனக்குள்ளே அடக்கியதாகியதான அன்னை ஜெகன்மாதா ராஜராஜேஸ்வரி திருக்கோயில் அமர்ந்திருக்கிறது. அதாவது சாக்த முறைப்படி இந்த திருக்கோயிலுடைய அமைப்பு முறைகள் அமைந்திருக்கின்றது. மிகச் சிறந்த முறையிலே 16 வகையான செல்வங்களை தருகின்றதான, 16 வகையான பேறுகளை நமக்கு வழங்குகின்றதான, 16 வகையான திதிநித்யா தேவிகளோடு 8 வகை லட்சுமிகளோடு விநாயகரும் முருகனும் தனக்கு 2 பக்கமும் புடைசூழ தனக்கு சேவை செய்கின்றதான 2 தெய்வங்களாகியதான மந்திரினி என்று சொல்லக்கூடிய அன்னை சியாமலா தேவியாகவும், தண்டினி என்று சொல்லக்கூடிய அன்னை ஸ்ரீ வாராகியாகவும் இங்கு திருக்கோயில் தனித்தனி சன்னிதானங்கள் எழுப்பப்பட்டு இந்த சிறந்த முறையிலே நடைபெறுகிறது. அதிலும் தேன் போன்ற நிலையை தனக்கு வாரி வழங்குகின்ற இந்த கொங்கு பிரதேசத்தில், கொங்கு என்றால் தேன் என்றதான ஒரு பொருள். இந்த கொங்கு பிரதேசத்திலே நமக்கு கொங்குமா நாட்டிலே நமக்கெல்லாம் அருள்கை வாழி வழங்குகின்ற சித்தராக கொங்குமா சித்தருக்கும் தனி உருவ அமைப்பும் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கிறது. மேலும் எல்லாவற்றிலும் சிறப்பாக இந்த திருக்கோயிலிலே எங்கும் காண முடியாததான உபாசனா மூர்த்தியாகியதான திரு ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவருக்கும் இங்கு திருக்கோயில் சந்நிதி எழுப்பப்பட்டு திருவுருவ வழிபாடு முறைகள் சிறந்த முறையிலே நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் என்றதான ஒரு சொல்லுக்கே ஸ்வர்ணம் என்றால் பொன், பொன்னீர்ப்பு பெருங்கடவுள் என்று அவரை சொல்லலாம். பொன்னீர்த்த பெருங்கடவுள் என்று சொல்வதை விட பொன் ஈர்ப்பு பெருங்கடவுள் என்று சொன்னால் நமக்கும் சொர்ணங்களை ஆகர்ஷித்து தருவார் என்றதான, நம்மை எல்லாம் பொன்மாரி பொழிய வைப்பார் என்றதான ஒரு தன்மையோடு அன்னையினுடைய வழிபாட்டால் இந்த உலகத்திலே ஆக்குதல், காத்தல், அழித்தல் முதலியதான 3 பெரும் செயல்பாடுகளை தான் செய்கின்றதான அன்னை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன். அவளைத்தான் அபிராம பட்டர் பூத்தவளே எங்கும் புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே என்று சொல்கிறார். பூக்குதல் என்றால் சிருஷ்டி, பூத்த வண்ணம் காத்தல் என்றால் ஸ்திதி, பின் கரத்தல் என்றால் சம்ஹாரம். ஆக்குதல், காத்தல், அழித்தல் என்றதான ஒரு மூத்தொழிலையும் தானே தனக்கு இணையாக அமர்ந்து செய்கின்றதான மூன்று தெய்வங்களோடு இருந்து உலகத்தை உருவாக்குகின்றதான அந்த அன்னை கடவுள் இங்கு நமக்கு எல்லா விதமான செயல்பாடுகளையும் செய்கிறாள். அவளுடைய திருவருள் நமக்கு கிடைத்தால், அவளுடைய கடைக்கண் பார்வை நமக்கு கிடைத்தால், அதுவே நமக்கு தனம் தரும், அதுவே நமக்கு கல்வி தரும், அதுவே நமக்கு ஒரு நாளும் தளர்வு அறியாத மனம் தரும், அதுவே நமக்கு தெய்வ வடிவம் தரும், அதுவே நமக்கு நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், அதுவே நமக்கு நல்லன எல்லாம் தரும். இப்படி நன்மைகளை தருவதற்காகவே இங்கு வீற்றிருக்கின்றதான அன்னைக்கு வருகின்ற 16ஆம் தேதி திருக்கோயில் திங்கட்கிழமை அன்று திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் ராஜகோபுரத்தோடு அமர்ந்து, அந்த ராஜகோபுரத்திலும் கூட அன்னையை வழிபட்டதான 18 விதமான பத்ததி முதல்வர்கள் சிவபெருமான் முதற்கொண்டு துர்வாசர் முடியதான 18 விதமான பத்ததிக்காரர்களையும் இந்த திருக்கோயில் ராஜகோபுரத்திலே சிற்பங்களாக நாம் காணப்பெறுகின்றதான ஒரு பாக்கியத்தை பெற்றிருக்கின்றோம். இத்துணை சிறப்பு வாய்ந்ததான திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் யார் காண்கிறார்களோ, யார் இங்கு வந்து தரிசனம் செய்கிறார்களோ அனைவருக்கும் எல்லா விதமான பயன்களும் பெறும், எல்லா விதமான பயன்களும் கிடைக்கும். எந்த விதமான கேடுகள் இருந்தாலும் அன்னையை வணங்கினால் அவள் அந்த கேடுகளை எல்லாம் தீர்த்து வைத்து நம்மை அருள் பாலிப்பாள் என்பதை கூறிக்கொண்டு நிறைவு செய்கிறேன்.